இன்றைக்கி நம்ம ஒரு சில வீடியோவில் பார்க்குற மாதிரி பக்கத்து எஸ்டேட்டை தான் பார்க்க போகிறோம். பெரியகானலுக்கு போகல, நம்ம ராஜகுமாரிக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா தக்குவுக்கு பர்த்டே வருது, ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்காக போயிருந்தோம். நம்ம ஏரியாவில் துணிக்கடைகள்லாம் இருந்தாலும் இந்த ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது நம்ம ஏரியாவில் இருந்து வெளி இடத்துல போய் நமக்கு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை சாக்கு வச்சுட்டு நம்மளும் வெளியே சுற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் இன்றைக்கி மெயினாக உங்ககிட்ட சொல்ல வந்தது என்னென்னா, இந்த ரோடுகளை பற்றி தான். நீங்கள் வந்து மலை பிரதேசங்களில் மட்டும்தான் இந்த மாதிரி வளைவு நெளிவான ரோடுகள் இருக்கும். கொஞ்சம் தூரம் கூடி நம்ம ஸ்ட்ரெயிட் ரோடு இருக்காதுங்க. இந்த சைடில் வளைஞ்சு போகும்போதே திரும்ப அந்த சைடில் வளையிற மாதிரி இருக்கும். எல்லா மலை பிரதேசத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் ரோடு வளைவு நெளிவு மேடு பள்ளம் இந்த மாதிரி ரோடுகள் தான் இருக்கும். இந்த மாதிரி ரோடுகளை வந்து நீங்கள் வேறு எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் போகும்போது இந்த மாதிரி ரோடுகளை பார்த்துருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூணாருக்கு தான் வரணும். நம்ம போடியிலேருந்து மேலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மெட்ரோடு இங்கெல்லாம் வரும்போது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோடுகளை வந்து நமக்கு பார்க்க முடியும். அப்புறம் மேக்ஸிமம் வீடியோவில் எல்லாரும் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, நான் என்ன எஸ்டேட்டுன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு. ஆனால் நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கேங்க, நம்ம எஸ்டேட்டு சூரியநெல்லி. ஓகேங்க, அப்படி நம்மளும் வந்து தக்குக்கு ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் சாதனமும் வாங்கிட்டு நம்ம ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், யூடியூப்பில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்தாச்சு.
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.